ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நாங்கள் ரெடிமேடு பேல்பூரி சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி, இது உள்ள என்ன தான் இருக்குதுன்றதை பார்க்கலாம். இது நம்ம மாமலாக வாங்குகிற பேல்பூரி மாதிரி இருக்குமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா அப்புறமும் ட்ரை பண்ணலாம். ஆனால் இது வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியல எங்களுக்கு. எப்படி தான் இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்றதுனால ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம் முன்னாடி. அது இன்னும் வந்து நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. இதில் வந்து மசாலா மாதிரி ஏதோ கொடுத்துருக்குறாங்க. இது என்னடா இது, ஓம் பொடியே இவ்வளோ நைஸாக இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதில் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். குக்கும்பர் வந்து ஒன்று கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறோம். அப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இது உள்ளே இருக்கிறது கொட்டிடலாமா? பொரி மிக்சர் இருக்குது. ஏய், தட்டு வடை ஏதோ இருக்குதுப்பா பாருங்க.
ம்.
நம்ம அப்படியே வாங்கினோம்னா தட்டு வடை போடுவாங்களா, பானிபூரி போடுவாங்களாங்க? தட்டு வடை தான் போடுவாங்களோ?
ம்.
ஏதோ இருக்குது, தட்டு வடை தானேங்க இது.
பெட்ரோல் தான்.
சாஸ் இருக்குது பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இருக்குது. இந்த இது ஒன்று இருக்குது. ஓகே, மாமூலாக வந்து இந்த பொரி மிக்சர் இருக்குது, அந்த ஓம பொடி கலந்த மாதிரி மிக்சர் இருக்குது. சரி, இது உடச்சி போட்டுக்கலாமா? கொஞ்சம் சின்ன பீஸாக உடச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக
நல்லா இருக்கு.
இருந்துச்சுன்னா போட முடியாது. அதால் கொஞ்சம் உடச்சி போட்டுக்கலாம். ஓமப்பொடி பா இவ்வளோ நைஸாக இருக்கும். பரவாயில்ல, நிறையவே இருக்குது. அதுக்கு அடுத்து இதுதான் மசாலா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வாங்கலை.
இன்னொன்று கூட இருக்குது தானே அதில்.
என்னமோ இன்னொன்று இருக்குது, 3 இருக்குது. இது ஒட்டி இருக்குதுடா, இதில் இங்கே ஒட்டி வச்சிருக்குறாங்க.
நான் இது ஊற்றுவேன்.
ம்,
ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்ன அதுன்னு தெரியல. சாஸ் இது டொமேட்டோ சாஸாக இருக்குமோ, இது என்னதுன்னு தெரியல.
ம். அது
ஊற்றி வைப்போம், எப்படி இருக்குதுன்னு தெரியல. கலர் பார்த்து நான் சொல்கிறேன், சில்லி சாஸாக இருக்குமோ அப்படின்னு. தெரியல கரெக்டாக எப்படி இருக்குதுன்னு தெரியல. இதெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட முடியலன்னா ரொம்ப கஷ்டம். ஓ, பச்சை மிளகா வாசனை வருது. பச்சை மிளகா சில்லி சாஸ் தான்.
ஓகே, இது நான் ஊற்ற போகிறேன். இப்போ என்ன சாஸ்ன்னு தெரில, மிஸ்ட்ரி சாஸ்.
ஹாய், கருப்பா என்னடா வித்தியாசமாக இருக்குது. இந்தா இது ஊற்று.
இது என்ன, இதுவும் என்ன சாஸ்ன்னு தெரில.
டொமேட்டோ சாஸாக இருக்கும் சாய், இது பார்த்தா அப்படி தான் இருக்குது. இதுதான் இன்னொன்று, அந்த கருப்பாக
டொமேட்டோ சாஸ் மாதிரி
ஸ்வீட் கூட ஏதோ ஆட் பண்ணுவாங்க அதில்.
இருந்தது தான் என்னன்னு தெரியல, கருப்பாக இருந்தது தான்.
கொஞ்சம் ஸ்வீட் கூட ஏதோ கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க.
ஸ்வீட் மாதிரி யாராவது கூட இருக்கலாம்.
Sweet sauce.
கரெக்டாக உள்ள மட்டும் இருக்கிற மாதிரி சுற்றி எந்த லீக்கேஜ் எதுவுமே இல்லை. கரெக்டாக பேக் பண்ணிடுறாங்க.
மசாலா முதல்ல கலர் இல்லாமல் இவனா அதுக்கப்புறம் போடலாமா?
அது போட்டுட்டு கலக்குதா போட்டு இப்போ கலக்குனா தான் மசாலா அதுலேயும் வரும்.
இது முதல்ல இந்த பொரியில் கலந்து. சரி, ஓகே, இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். ஆனியன், குக்கும்பர் எல்லாமே சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா இருக்கும். குக்கும்பர்லாம் நிறைய இருந்தாலே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்படியே சாப்பிட சும்மா கூட நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க பசங்க. குக்கும்பர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு குக்கும்பர் அப்படியே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி வச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். அதால் ஒரு குக்கும்பர் அப்படியே போட்டாச்சு. கை தண்ணி இருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஸ்டைலை போட்டு கலக்கினாதான் கலக்கின மாதிரி. யாருக்கிட்ட லேடிஸ்க்கே உண்டான பிஹேவியர் இது. கொஞ்சமாக டேஸ்ட் பார்க்கலாம். நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா பொரியும் இருக்குது. இதுவே போதும், நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, அதால் வேணாம். அந்த பொரி இருக்கவும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சரி இந்த பேல் பூரி நம்ம சாப்பிட்லான்ற ஐடியாவே வந்துச்சு. சரி, இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா? நம்ம போட்ட சாமான் அந்த குக்கும்பர்லாம் தூக்கலாக தெரியுது. ஏதோ மசாலா அந்த டேஸ்ட்டும் தெரியுது. ஓகே, நல்லா தான் இருக்குது. கடையில் வாங்குறதை விட நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். கடையில் ரொம்ப ஒன்றும் அந்த அளவுக்கு இதாக இருக்காது. நம்ம நிறைய வெங்காயம் இதெல்லாம் எல்லாமே போட்டதுனால சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் வாங்கடா, டேஸ்ட் பண்ணி பாருங்க. சூப்பராகவே இருக்குதுடா.
பல வகையான சாஸ் ஸ்மெல்லு தான் வருது எனக்கு. தக்காளி வந்துச்சு தெரியாமல் ஒன்று.
பரவாயில்லையே.
நல்லா இருக்கும்.
ரெடிமேடு என்னது, ரெடிமேட் பேல்பூரி நல்லா தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டுக்கலாம்.
ஸ்வீட் சாஸ்லாம் இருக்காது.
என்னென்னா வந்து அதில் வெறும் அந்த ஓம் பொடி மசாலா மட்டும் இருந்தது. நம்ம அந்த ஆனியன், வெங்காயம், தக்காளி, குக்கும்பர்லாம் போட்டது சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
செம்மையா இருக்கு கைஸ்.
சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும் சூப்பராக.
சாஸ்லாம் டேஸ்ட்.
ஆமாம், இந்த தட்டு வடையோடு சாப்பிட்டு பார்க்கலாமா சாய்?
ம்.
ம் சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹெல்த்தியா இல்லையான்லாம் தெரியாது. சும்மா நம்ம ஒரு பாக்கெட் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு வாங்கினோம். டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து ஹெல்த் வைஸ்லாம் தெரியல. சும்மா எப்பயாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாமோ என்னமோ. நம்ம ஒரு முறை ட்ரை பண்ணோம், ஒன்றும் பெரிய இது இல்லை. நம்ம பொதுவாகவே வந்து பேல்பூரின்றது வந்து நம்ம பொரி வாங்கிட்டு வந்தாலே வந்து ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்மளே இது பண்ணிக்கலாம். சும்மா ஓகே, நல்லா இருக்குது.